INS Vishal இந்தியாவோட கப்பற்படைக்கு ஒரு மிகப்பெரிய வலுவை சேர்க்கக்கூடிய விமானமாக இந்த ஐஎன்எஸ் விஷாலை தான் இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இந்தியாவோட இந்திய கப்பற்படையோட ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கவசமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய பேர் அவங்களோட வாதமாக என்ன முன்வைக்கிறாங்கன்னா, ஐஎன்எஸ் விஷாலுங்கிறது இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒரு பொருட்செலவை தான் ஏற்படுத்தும், இந்தியாவுக்கு ஏற்கனவே இருக்க இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் போதுமானது, இதுக்கு பதிலாக நம்ம இந்த ஐஎன்எஸ் விஷாலுங்கிறத விட்டுட்டு வேற ஏதாச்சும் ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணால் இந்தியாவோட ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் அது வலு சேர்க்கும்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தில் முன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஐஎன்எஸ் விஷால் இந்தியாவிற்கு வரமா சாபமா? ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். முதல்ல இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்த்துடலாம். பேசிக்காக இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸுங்கிறது ஒரு டிஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது, ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனை மட்டுமே மையப்படுத்தி உருவாக்கப்பட்டது தான். இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை எந்த மாதிரி நாடுகள் உருவாக்கி வச்சுருப்பாங்கன்னா, எதிரி நாடுகளை தன்னோட கண்ட்ரோல்குள்ளே, அதாவது நான் வந்து என்னோட பாதுகாப்பு தேவையான ஆயுதங்களை ஏற்கனவே வச்சுருக்கேன், நான் வந்து இந்த இடத்துல ஒரு நாட்டாமத்தனம் பண்ணணும், இல்லை நான் வந்து இந்த இடத்துல மற்ற நாடுகளுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும், கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி இருக்கணும் அப்படின்ற நிலமையில தான் இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை பில்ட் பண்ணுவாங்க. இப்போது கரண்ட்லி உலகத்திலேயே அதிநவீன ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை கொண்டு இருக்க நாடு அமெரிக்கா. நம்மக்கிட்ட ஏற்கனவே ஐஎன்எஸ் விக்ரமாதித்யான்ற சோவியத் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கின ஒரு போர்க்கப்பல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நம்மளோட உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஐஎன்எஸ் விக்ராந்தையும் நம்மளோட படைப்பிரிவுகளில் சேர்த்துருக்கோம். இந்த டைமில் தான் ஒரு பெரிய டிபேட் ஆனது வருது, இந்தியாவுக்கு மூணாவது விமானம் தாங்கி கப்பல் தேவைன்னு சொல்லிட்டு. இவங்க தேவைன்றதுக்கான காரணமாக எதையெல்லாம் சொல்கிறாங்கன்னா, என்ன தான் நம்மக்கிட்ட ரெண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் இருந்தாலும் இது ரெண்டுமே ஒரே டைமில் ஆப்ரேஷனலாக இருக்காது. ஏதாச்சும் ஒன்று சர்வீஸ்க்காக போயிட்டு டாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அந்த டைமில் திடீர்னு ஒரு போர் சூழல் வந்துருச்சுன்னா நம்மளால் நம்மளோட பே ஆஃப் பெங்கால் கோஸ்ட்டையும் பாதுகாக்க முடியாது, இந்தியன் ஓஷனையும் பாதுகாக்க முடியாது, இந்த பக்கம் அரேபியன் சீ பக்கமும் நமக்கு ஒரு டிட்டரன்ஸ் கேப்பபிலிட்டி இது கொடுக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மூணாவதாக ஒரு விமானம் தாங்கி கப்பல் இருந்துச்சுன்னா ஒரு கப்பல் சர்வீஸில் இருந்தால் கூட நம்மளோட சப்மரைன் ஃப்ளீட்டை இந்தியன் ஓஷனில் நிறுத்திட்டு இந்த பக்கம் அரேபியன் சீ பக்கம் ஒரு போர்க்கப்பல், அதாவது இந்த விமானம் தாங்கி கப்பலையும் இந்த பக்கம் பே ஆஃப் பெங்காலில் இன்னொரு விமானம் தாங்கி கப்பலையும் நிறுத்திடலாம். அப்படி நிறுத்தி வச்சிட்டோம்னா நமக்கு ரெண்டு பக்கமும் கவரேஜ் கொடுத்த மாதிரி ஆகிடும், நமக்கு ஒரு மிகப்பெரிய கேப்பபிலிட்டி இது கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விமானம் தாங்கி கப்பல் வேணான்னு சொல்கிறவங்க இதுக்கான நிறைய காரணத்தை சொல்கிறாங்க. இதுக்கு முதல் காரணமாக அவங்க சொல்கிறதுனா, நம்மளோட ப்ரைமரியான எதிரி இந்த இடத்துல சைனா தான். சைனா கிட்ட இப்போதைக்கு கரண்ட்டில் ஆப்ரேஷனலாக ரெண்டு ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் இருக்குது. ரீசெண்டாக அவங்களோட ஃபுஜியன் கிளாஸ் ஏர்கிராஃப்ட் கரியர்ஸையும் அவங்க அவங்களோட சீ ட்ரையலில் இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் எல்லாமே இந்தியாவை தாக்குறதுக்கு வரணும்னா அவங்களுக்கு இருக்க ஒரே ஈஸியான வழி மலாக்கன் ஸ்ட்ரைட் மட்டும்தான். இதை வச்சு தான் அவங்களால பே ஆஃப் பெங்கால்குள்ளே என்டரே ஆக முடியும். இதை விட்டால் சுண்டா, டோம்பா, லோரக் ஸ்ட்ரைட்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மற்ற வழிகள் இருக்குது. ஆனால் ஈஸியாக இந்தியாவை ஆக்சஸ் பண்ணணும்னா இந்த மலாக்கன் ஸ்ட்ரைட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்க ஒரே வழி. இப்படி இந்த அந்தமானுக்கு அவங்க வரணும்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் அளவுக்குள்ள நீளம் இந்த ரெண்டு இடத்துக்கு மட்டுமே இருக்குது. ஒருவேளை அப்படி இந்த சைனாவோட ஏர்கிராஃப்ட் கரியர்ஸும் அதோட கரியர் பேட்டில் குரூப்பும் இந்த மலாக்கன் ஸ்ட்ரைட்டை கிராஸ் பண்ணி உள்ளே வந்தாலே இது எல்லாமே நம்ம அந்தமான் பேஸில் நிறுத்தி வச்சிருக்க எஸ்யூ தேர்ட்டியோட ரேஞ்சுக்குள்ளே வரும். அங்கே நம்ம எஸ்யூ தேர்ட்டியை சும்மா நிறுத்தி வச்சில்ல, எல்லா எஸ்யூ தேர்ட்டிலையும் பிரம்மோஸை இன்டகிரேட் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கோம். அந்த பிரம்மோஸால் ஏர்கிராஃப்ட் கரியர் அழிக்க முடியலனாலும் இதை அக்கம்பனி பண்ணி வர கரியர் பேட்டில் குரூப்பில் இருக்க மற்ற எல்லா விமானங்களையுமே ஒட்டு மொத்தமாக அழிக்க முடியும். சரி, அதுக்கு முதல்ல இந்த கேரியர் பேட்டில் குரூப் இந்த சைனா கிட்ட ஒழுங்காக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ப்ராப்பராக ஒரே ஒரு கேரியர் பேட்டில் குரூப் கூட கிடையாது. இந்த கேரியர் பேட்டில் குரூப்னா வேறு ஒன்றுமே இல்லை, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை அக்கம்பனி பண்ணி நிறைய சர்வேலன்ஸ் ஷிப்ஸ், நிறைய கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்ஸ், நிறைய டெஸ்ட்ராயர்ஸ், நிறைய சப்மரைன்ஸ்ன்ட்டு ஒரு ஒட்டுமொத்த ஃப்ளீட்டே கிளம்பி வரும். அப்படி வர இந்த கேரியர் பேட்டில் குரூப்ஸ் சைனா கிட்ட இன்னுமுமே ஒழுங்காக கிடையாது. அதுக்கு நம்ம இந்தியா கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ இப்படி சைனா வந்து இந்தியன் ஓஷன் அவ்வளோ சீக்கிரம் ஆக்சஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த இடத்துல சைனாக்கு ஒரு பெரிய அடி விழும் அந்தமானில் வச்சு. அப்போது நம்மளோட இந்தியா எதுக்கு ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை பில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு முதல் கேள்வியாக வைக்கிறாங்க. சரி, இதுக்கு ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் வேணுன்றவங்க சைனாவோட ஆதிக்கம்ன்றது இந்திய பெருங்கடலில் அதிகமாகிட்டே வருது, அதை கவுண்டர் பண்ணுறதுக்காவது நமக்கு ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் வேணும்னு சொல்கிறப்போ இந்த இடத்துல பதிலுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சப்மரைன்ஸை அதிகமாக பில்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் எல்லாமே இன்னைய ரேஞ்சில் முன்னொரு காலத்தில் வேணால் இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்ன்றது ரொம்பவே பவர்ஃபுல்லாகவும் ரொம்பவே அதிகப்படியான அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸ் கொடுக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. ஆனால் இன்னைய நிலமையில எப்போ ஹைப்பர்சானிக்ன்ற ஒரு தொழில்நுட்பம் உள்ளே வந்துச்சோ அப்போவே இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்க்கான அழிவு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிடுச்சு. ஏன்னா இன்னைய தேதியில் சைனா ஹைப்பர்சானிக் மிசைலில் அமெரிக்காவை விட ஒரு அட்வான்ஸ்டு இடத்துலேயே இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படின்னு இருக்கப்போ நம்மளோட ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை ஈஸியாக இந்த சைனாவால் டார்கெட் பண்ண முடியும். அப்படி இருக்கப்போ நம்ம எதுக்கு பலாயிரம் கோடி, கிட்டத்தட்ட இந்த ஐஎன்எஸ் விஷாலோட பட்ஜெட்டே ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ காசை கொடுத்து நம்மளோட மிலிட்ரி பட்ஜெட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து எதுக்கு இந்த ஒரு கப்பலுக்காக மட்டுமே செயல்படுத்தணும்? அதுக்கு பதிலாக நம்ம நம்மளோட சப்மரைன் ஃப்ளீட்டை அதிகமாக்கிட்டு போகலாமே, இந்த சப்மரைன் ஃப்ளீட்டை வச்சு சைனாவை ஒட்டுமொத்தமாக நம்மளால் கவுண்டர் பண்ண முடியுமேன்னு கேட்குறாங்க. இதுக்கு அவங்க இன்னும் நிறைய காரணங்களை சொல்கிறாங்க. நம்ம இந்தியா கிட்டேயுமே இன்னைய வரைக்கும் ப்ராப்பராக ஒரு கேரியர் பேட்டில் குரூப் கிடையாது. இதுதான் உண்மை. நம்மக்கிட்ட சில கப்பல்கள் இந்த கப்பலை அக்கம்பனி பண்ணி போகிறதுக்காக மட்டும்தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்மளோட ஏர்கிராஃப்ட் கரியரில் இருக்க மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்களால் நைட் கேப்பபிலிட்டிஸில் ஃபைட் பண்ண முடியுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இதுக்கு முன்னாடி இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை நம்ம ஒரே ஒரு யுத்தத்தில் தான் ரொம்பவே எஃபெக்டிவாக யூஸ் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே இல்லை, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் நடந்த பங்களாதேஷ் லிபரேஷன் வார் தான். ஆனால் அந்த வார்லேயுமே கூட இந்த விமானங்களை நம்ம டே டைமில் தான் ஆப்ரேட்டபிளாக யூஸ் பண்ணியிருக்கோம். நைட் டைமில் இன்னைய வரைக்கும் இதை யூஸ் பண்ணது கிடையாது. மேபி ரஃபேல் எம் ஜெட்ஸ் வந்துட்டா நம்மளோட ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ்க்கு நைட் அட்டாக் கேப்பபிலிட்டிஸும் கூடவே சேர்ந்து வந்துடும் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு கூட இந்த பக்கம் இன்னைய பங்களாதேஷாக இருக்க அன்னைய ஈஸ்ட் பாகிஸ்தானில் அந்த அளவுக்கு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் கிடையாது. அந்த இடத்துல அஃபென்சிவாக போகிறதுக்கு நம்ம ஒரு பெரிய தடையே இல்லாமல் நம்ம மிகப்பெரிய அஃபென்சிவ் ஆப்ரேஷனில் ஈடுபட்டுட்டோம். ஆனால் இந்த நிலமையில நம்ம பாகிஸ்தானை அட்டாக் பண்ணோம்னா இப்போ இருக்க இந்த விமானம் தாங்கி கப்பலில் எடுத்துக்கிட்டு அரபிக்கடல் பக்கம் போனோம்னா கரையிலேருந்து இந்த விமானங்களோட ரேஞ்ச் முந்நூறு நானூறு கிலோமீட்டர்னு இருக்கப்போ, அதாவது இந்த மிக் விமானங்களை வச்சுக்கிட்டு ரஃபேல் விமானங்கள் வந்தால் இந்த விமானங்களோட ரேஞ்சானது கொஞ்சம் அதிகமாகும். அப்போது ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே நம்மளோட கப்பல்களை நிறுத்திட்டு நம்மளோட விமானங்களை லான்ச் பண்ணி ஒரு அட்டாக்குக்கு அனுப்புனாலும் பாகிஸ்தான் கிட்ட இந்த ஆயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே இருக்க கப்பல்களை அழிக்கிறதுக்கான ஏவுகணைகள் இருக்குது. அந்த ஏவுகணைகள் என்ன தான் எஃபிஷியண்ட்டாக இல்லைனாலும் நம்மளோட விமானங்களை ஒரு ரிஸ்க் ஜோனில் கொண்டு போய் விட்ட மாதிரி தான் இந்த ஒரு நிலமை அமையும். அதுக்கு பதிலாக நம்ம ஐஎன்எஸ் ஹரிகாந்த் மாதிரி நிறைய நியூக்ளியர் அட்டாக் சப்மரைன்ஸே கட்டிட்டு போகலாம். இந்த ஒரு கப்பல் வாங்குற இடத்துல ரெண்டு இல்லை மூணு சப்மரைன்ஸை நம்மளால் வாங்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட வாதங்களை வைக்கிறாங்க. இந்த கப்பல்கள் கட்டுறதுக்கு மட்டும்தான் இவ்வளோ செலவு, ஆனால் அதுக்கான விமானங்களை வாங்கணும், அதுக்கான மற்ற பாகங்கள் வாங்கணுன்றது இன்னுமே செலவு அதிகமாகும். ஆனால் சப்மரைன்ஸை கட்டுறதுன்றது இந்த ஒரு கப்பல் கட்டுற செலவில் பல சப்மரைன்ஸை வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட வாதங்களை முன்வைக்கிறாங்க. மேலும் இவங்களோட வாதங்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக இவங்க என்ன காரணங்களை சொல்கிறாங்கன்னா, நம்மக்கிட்ட டெடிக்கேட்டடாக இந்த விமானம் தாங்கி கப்பல்களை அக்கம்பனி பண்ணுற மாதிரி ஒரு ஏவாக் சிஸ்டம் கிடையாது. அதாவது ஏர்பான் இயர்லி வார்னிங் சிஸ்டம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அது எல்லாமே லேண்ட் பேஸ்டு இருக்கிறது தான். அதோட பேஸ் எல்லாமே நம்ம தரையில் கட்டி வச்சிருக்கிறது தான். அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட ரேஞ்சஸ் இருக்கும். ஆனால் இந்த கப்பல்களுக்குன்னு ஸ்பெசிஃபையாக நம்மக்கிட்ட எந்த ஒரு ஏவேக்ஸுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸை யூஸ் பண்ணுறப்போ ரெண்டு கான்செப்டும் முதல்ல பார்ப்பாங்க. ஒன்று சி டினையல், இன்னொன்று சி கண்ட்ரோல். இதில் இந்த சி கண்ட்ரோல்ன்ற கான்செப்ட் என்னன்னா ஒட்டுமொத்த கடல் பரப்பையும் தன்னோட கண்ட்ரோல்குள்ளே வச்சிருக்கிறது. அப்படி இந்த ஒட்டுமொத்த கடல் பரப்பையும் தன்னோட கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும்னா ரெண்டு நாடுகள்கிட்டையுமே, அதாவது போரிட போகிறது ரெண்டு நாடுகள் தான், அந்த ரெண்டு நாடுகள்கிட்டையுமே இந்த கேரியர் பேட்டில் குரூப்ன்றது ரொம்பவே எஃபெக்டிவாக ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கணும். இந்த நிலமையில பார்த்தா இந்தியாவுக்கும் இதில் சில பிரச்சனைகள் இருக்குது, சைனாவுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி பார்க்குறப்போ ரொம்பவே அவுடேட்டடான ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். சி டினையல்னு வேணால் ஒரு கான்செப்ட் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். சி டினையல்னா ஒன்றும் இல்லை, உள்ள எந்த ஒரு எதிரியோட கப்பல்களையும் வரவிடாமல் இருக்கிறது. அப்படி வரவிடாமல் இருக்கணும்னா நமக்கு சப்மரைன்ஸ் தான் கண்டிப்பாக தேவைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சப்மரைன்ஸ்ன்றது, அதுலேயும் நியூக்ளியர் சப்மரைன்ஸ் எல்லாம் எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ நாளைக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கப்போ ஒருவேளை ஏதாச்சும் ஒரு கப்பல் உள்ளே வந்துச்சுன்னா அந்த இடத்துல மறைஞ்சிருக்க இந்த நியூக்ளியர் சப்மரைன்ஸால் அந்த கப்பல்கள் நினச்சும் பார்க்க முடியாத டைமில் இதை அழிக்க முடியும். ஆனால் அதுவே ஒரு ஏர்கிராஃப்ட் கரியர் இந்த இடத்துல இருக்குன்னா ஆல்ரெடி அதை ட்ராக் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களோட வாதங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த எல்லாமே இந்தியாவுக்கு இந்த ஏர்கிராஃப்ட் கரியர்ஸ் வேணும்னு சொல்கிறவங்களோட வாதத்தையும் வேணான்னு சொல்கிறவங்களோட வாதத்தை மட்டும்தான். இது ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் மட்டும்தான். ஆனால் பேசிக்காக இந்தியாவுக்கு மூணாவது விமானம் தாங்கி கப்பல் தேவையான்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வெறும் டிஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காகவும் தன்னோட எல்லைகளை மட்டும் பாதுகாக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மூணாவது விமானம் தாங்கி கப்பல் இந்தியாவுக்கு தேவையில்லை. ஆனால் இந்தியாவோட எனிமி சைனா இல்லை அமெரிக்கான்ற ஒரு நிலமை கூடிய சீக்கிரத்தில் வரும். அப்படி மட்டும் வந்துச்சுன்னா நம்ம நம்மளோட அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்காகவும் மற்ற அமெரிக்காவோட நட்பு நாடுகளை தாக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு விமானம் தாங்கி கப்பல் தேவை தான். அதுக்குன்னு சப்மரைன் எதுவுமே வேணாமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு மூணு விமானம் தாங்கி கப்பல்கள் தேவை. ஆனால் அதை விட அதிகமான எண்ணிக்கையில் சப்மரைன்கள் தேவை. ஏன்னா சைனா கிட்ட கிட்டத்தட்ட எண்பது சப்மரைன்கள் வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட இன்னும் இருபது சப்மரைன் கூட கிடையாது. ஸோ சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கும் அமெரிக்காவை கவுண்டர் பண்ணுறதுக்கும் நமக்கு ஒரே டைமில் பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற மாதிரி நமக்கு ஏர்கிராஃப்ட் கரியர்ஸுமே தேவை, அதே டைமில் சப்மரைன்ஸுமே தேவை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்தியாவில் ஒரே டைமில் அமெரிக்கா சைனான்ற ரெண்டு நாடுகளையும் சமாளிக்க முடியுமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மாற்றங்கள் வினா, மாற்றமே விடை. மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.